Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி சவுத் இந்தியன் ஸ்டைல் மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நான் குச்சி கிழங்குன்னு சொல்லுவோம், மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வந்ததும் கொஞ்சமாக கடலைப்பருப்பும் ஜீரகமும் நான் சேர்த்துக்கிறேன். இது கிழங்குன்றனால நம்ம கொஞ்சம் டைஜஷனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறது நல்லது. சிம்மில் நான் இதை வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இந்த டிஷ்க்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா வெங்காயம் நிறைய போடணும். வெங் சின்ன வெங்காயம் போடுறப்போ ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயம் ரெண்டு காஞ்ச பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டு நல்லா சிம்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கிழங்கு வேக வைக்கும்போது நான் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி க்யூப் சைஸில் நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதும் இதை நம்ம போட்டு கிழங்கு போட்டு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் சும்மாவே சாப்பிடலாம், வெறும் கிழங்கு மட்டும் சாப்பிடலாம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி தாளிச்சும் சாப்பிடலாம். இல்லை ஏதாவது குழம்பு வச்சுட்டு நம்ம வந்து ஏதோ பொரியல் மாதிரியும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ரசத்துக்கும் இந்த மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டு நான் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்றதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலாக நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலையை வந்து தூவி கலந்து எடுத்துக்கிறேன். குழந்தைங்க நம்ம வந்து இது ப்ளெயினாக கிழங்கு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. Thank you.